நம்முடைய பிரதான திட்டமான கொங்கு மண்டலத்தினுடைய பிரதான பாசன திட்டமான பரம்பிக்குளம் ஆழியார் வாய்க்கால்கள் தூர்வார வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது விவசாயிகளான உங்களின் சார்பில். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அதே மேடையில் உடுமலைப்பேட்டையில் நடந்த அரசு விழா மேடையிலேயே அறிவித்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த தூர்வாருகிற பணி துவங்கி இருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே எப்படி நீங்கள்லாம் நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதே போல இந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்கிற முறையில், நானும் ஒரு விவசாயி என்கிற முறையில் இந்த பாசனத்தில் இன்றைக்கு எனக்கும் பங்கு இருக்கிறது என்று சொன்னால் தொகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, என்னுடைய தாயார் வகையில் இந்த பாசனமும் அந்த பகுதியிலே பயன்பெறக்கூடிய வாய்க்க பாசன திட்டம் என்கிற வகையிலும் இந்த நேரத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், சம்பந்தப்பட்ட அனைத்து அலுவலர் அரசு அலுவலர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி, நெஞ்சம் நிறைந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் ஏறத்தாழ சுமார் நான்கு லட்சம் ஏக்கருக்கு மேலே பாசனம் பெறக்கூடிய ஒரு நான்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு பாசனம் பெற்று வருகிறது. இந்த நிதியானது முதல் மண்டலத்திற்கான வாய்க்கால்களை தூர்வாரக்கூடிய சூழ்நிலையிலே அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணி இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. இது கிடைத்திருக்கக்கூடிய நீர் ஆதாரத்தை முறையாக சிக்கனமாக வீணாகாமல் அது மக் விவசாயிகளுக்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லித்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நிதியை தந்திருக்கின்றார்கள். வந்திருக்கக்கூடிய நீர்வளத்துறை அதிகாரி, தலைமை பொறியாளர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களையும் நானும் கேட்டுக்கொள்வது, விரைவாக அதே நேரத்தில் அதை நேர்த்தியாக முறையாக எந்த புகாருக்கும் இடம் தராமல் அந்த பணியை செவ்வனே செய்து விவசாயிகள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி ம சிறந்த மகசூலை பெறவும், ஏற்கனவே இருக்கக்கூடிய அப்படி தென்னை மரம் போன்ற மரங்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய வகையிலே, அதே போல் குடிநீர் ஆதாரங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சூழலிலே இதை பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியாக, ஒரு நன்றி தெரிவிக்கிற நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. எனவே அதற்காக உங்களுக்கு நான் நன்றி நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய இந்த நம்முடைய பகுதியிலே மட்டும் முந்நூறு கோடி ரூபாய் நீர்வளத்துறையின் மூலமாக பணிகள் நடைபெற்றிருக்கிறது. ஏற்கனவே இந்த அரசு வந்த பொழுது சரி, கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்றாம் ஆண்டு வரை இருந்த அரசுல இங்கே சொன்னார்கள், நம்முடைய அருள்வர் சொன்னார்கள், அதே நம்முடைய காங்கிரீட் தளம், அந்த சமமட்ட கால்வாய், சர்க்கார்வதியில் மின்சாரத்தை எடுத்துவிட்டு திருமூர்த்தி அணைக்கு வரக்கூடிய அந்த தண்ணீர் சுமார் ஆயிரத்தி நூறு கனஅடி தண்ணீர் திறந்தால் ஐநூறு அறுநூறு கனஅடி தான், பாதி அளவு தான் நமக்கு கிடைத்து கொண்டிருந்தது. அப்படி சேர்கிற பொழுது உரிய காலத்தில் தண்ணீரை நமக்கு திருமூர்த்தி அணையில் தேக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரியும்.
எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த காங்கிரீட் தளம் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் நம்முடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதற்கான அனுமதி தந்து கம்பி கட்டி அந்த காங்கிரீட்டுகள் தளம் அந்த வாய்க்கால்கள் சேதமடையாத வகையில் அது அமைக்கப்பட்டிருக்கிறது. கணிச்சல் ஏற்படாமல் இன்றைக்கு ஓரளவுக்கு ஆயிரத்தி நூறு கனஅடி தண்ணீர் திறந்து விடப்பட்டால் ஏறத்தாழ தொள்ளாயிரம் கணீர் தண்ணீர் குறையாமல் அந்த தண்ணீர் இங்கே வந்து சேர்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதி, எனவே பாறை உருண்டு உளுந்து அங்கே ஏறத்தாழ சுமார் பல நேரங்களிலே அந்த பாறைகள் அங்கே வாய்க்காலில் போய் உழுவுற காரணத்தினால் தண்ணீர் தேங்கி அந்த வாய்க்கால் உடைந்திருக்கிற காட்சியெல்லாம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அது நானே பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முடிந்தளவு எங்கே அடிக்கடி சரிவு ஏற்படுகிறதோ அந்த இடத்துல அந்த பாலம் போன்ற அந்த அமைப்பை ஏற்படுத்தி அங்கே ஏறத்தாழ ஒரு மீட்டர் கணத்திற்கு எவ்வளவு பெரிய கனமான பாறை உருண்டு உளுந்தாலும் கூட அது உடையாத அளவில் அந்த பாலங்கள்லாம் அமைக்கப்பட்டு அதற்கு பிறகு அது உளுந்தாலும் கூட உருண்டு பக்கத்தில் இருக்கிற தோட்டத்திலே தான் அது உருண்டு உழ முடியும் என்கிற சூழ்நிலை. இப்படிப்பட்ட வகையில் ஏன்னு சொன்னால் ஒரு அற்புதமான திட்டம். நான் அடிக்கடி இதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடையக்கூடியது உண்டு. ஏதோ பேசுவதற்காக உங்களிடத்தில் நான் சொல்லவில்லை. ஒரு மலை, ஒரு இரண்டு மலை இணைத்து மலையிலே சில இடங்களில் குடைந்து டனல் அமைக்கப்பட்டு அந்த வாய்க்கால்கள் தண்ணீர், அந்த தண்ணீர் அங்கே மேற்கு நோக்கி கடலுக்கு போன தண்ணீரை கிழக்கு நோக்கி அனுப்பியிருக்கிறார்னு சொன்னால் அன்றைக்கு அன்றைக்கு இருந்த அத்தனை பேரை மக்கள் தொகை அத்தனை பேருக்கும் நம்முடைய ஐயா வி கே பழனிசாமி அவர்கள், மரியாதைக்குரிய ஐயா சி எஸ் அவர்கள், அதே போல ஐயா என் எம் ஐயா அவர்கள், அதே போல அன்றைக்கு நம்முடைய முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் ஐயா காமராஜர் போன்றவர்களை நாம் எவ்வளவு நேரம் பாராட்டினாலும் தகும் என்பதை மட்டும் நான் அந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்த பொழுது நம்முடைய இந்த பகுதியினுடைய கோரிக்கை ஏற்று இன்றைக்கு ஒரு அரங்கம் நம்முடைய தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் விவசாயிகள்லாம் போனால் ஒரு கருத்தரங்கம் நடத்துவதற்கும் ஒரு ஒரு பொது நிகழ்ச்சி நடத்துவதற்கும் இன்றைக்கு ஒரு அரங்கமும், அது கீழ்த்தளத்திற்கு ஐயா வி கே பழனிசாமி அவருடைய பெயரும் மேல் தளத்திற்கு ஐயா என் எம் ஐயா அவருடைய பெயரும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தினுடைய வடிவமைப்பை மேலே உருவாக்க இருக்கிறார்கள். இதை நம்ம அதுவும் அதில் ஒரு எனக்கு ஒரு பெருமை என்னவென்று சொன்னால் இந்த பகுதியினுடைய விவசாயி மட்டுமல்ல, அந்த துறையினுடைய அமைச்சர் என்கிற நான் இந்த நேரத்தில் நான் பெருமையோடு நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்ததில் நான் பெருமையாக கருதுகிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் அதற்காக நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் நம்முடைய காட்டூர் கனால் வாய்க்கால் இந்த சீரமைக்கப்பட்டது காங்கிரீட் தளம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கான் கால்வாய் புனரமைப்பதற்காக ஏறத்தாழ நாலு கோடி எழுபத்தொன்பது லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கால்வாய் தூர் இன்றைக்கு புனரமைப்புக்காக பதினாறு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கால்வாய் புனரமைப்பு மற்றும் தடுப்பணைகளுக்காக ஏறத்தாழ இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் இருபத்தஞ்சு வரை நம்முடைய பகுதியில் இரநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், சிறப்பு தூர்வாறுதல் நிகழ்ச்சியாக ஏழு புள்ளி ஐந்து ஐம்பது கோடி ரூபாய் இப்பொழுது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம்முடைய முடவூர்பேட்டையில் அறிவித்தபடி பத்து கோடி ரூபாய் ஆக மொத்தம் ஏறத்தாழ முந்நூற்றி ஒரு கோடி ரூபாய்க்கான பணிகள் இந்த நடைபெற்றிருக்கிறது. இந்த தடுப்பணை என்கிற வகையில் இந்த பகுதியில் பொள்ளாச்சி பகுதியில் வடக்கிபாளையம், சூலக்கல், கோரையாறு, ஆச்சிப்பட்டி, கோதவாடி ஓடை ஆகிய பகுதியில் தடுப்பணையும் அமைக்கப்பட்டது. அதுபோக நம்முடைய உப்பாறு ஆற்றிலே பல்வேறு தடுப்பணைகள் அமைக்கப்பட்டிருக்கு என்பது தெரியும். அதெல்லாம் சொன்னால் நேரம் போதாது. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து உங்களை சந்தித்த மகிழ்ச்சி அடைந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.